உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogadhandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai in YouTube Siddharssecrets nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். வணக்கம். உங்கள் YOGADHANDAM பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. இப்போ என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் காலதாமதம் செய்கிறேன்னா வேலை நிறையா இருந்துச்சா. நம்ம நாளைக்கு வந்து என்ன நடக்குது அப்படின்னா, நிறைய கோயில்கள் குடமுழுக்கு விழா நடக்குது. தமிழ்நாட்டில் திண்டுக்கல் மாவட்டம் பழனி, இங்கே தான் தென் பழனி அறுபடை முருகன் கோயில் இருக்குது. அது சமீபத்தில் கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சு, அப்புறம் திருச்செந்தூர் நடந்து அதெல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ உங்களுக்கு என்ன, அங்கே நம்ம ஸ்ரீமத் பாம்பன் சாமிகள் சென்னையில் திருவான்மியூரில் ஜீவசமாதியாக இருக்கார். அவருடைய பெயரில் ஸ்ரீமத் பாம்பன் சாமிகள் தபோவனம் என்ற பெயரில் திண்டுக்கல் மாவட்டம் பச்சைநாயக்கன்பட்டி பழனியிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் கனகம்பட்டி சாமிக்கு புகழ்பெற்ற கனகம்பட்டி சாமியோடைய ஜீவசமாதி இருக்கிற இடத்துல பக்கத்து ஊர் தான் பச்சைநாயக்கன்பட்டி. பழனிலேருந்து நீங்கள் கனகம்பட்டிக்கு வந்தால் பச்சைநாயக்கன்பட்டிக்கு அடுத்த ஊர் கனகம்பட்டி. இப்போ திண்டுக்கல் வேடசந்தூர்லேருந்து கனகம்பட்டி வந்தீங்கன்னா அடுத்த ஊர் பச்சைநாயக்கன்பட்டி. இப்படி இருக்கிற இடத்துல அருமையான முன்பகுதியில் மெயின் ரோட்லேயே முதன்மையிலே சாலையிலேயே ஸ்ரீமத் பாம்பன் சாமிகள் தபோவனம்னு ஏற்கனவே இங்கே கட்டியிருக்காங்க. இந்த தபோவனத்தில் தனியாக ஸ்ரீமத் அருணகிரிநாத சாமிகளுக்கு ஒரு புது சன்னதி அமைச்சிருக்காங்க. இந்த சன்னதியுடைய குடமுழுக்கு விழா நன்னீராட்டு விழா நாளை காலையில் ஒன்பது மணி மேலே நடக்கிறது. ஒன்பதுலேருந்து பத்து மணிக்குள்ளே. இது ஏன் இவ்வளோ தாமதமாக சொல்கிறேன்னா, என் மேலே தான் தப்பு. என்ன தப்புனா, அவங்க வந்து அழைப்புதலை இதை நடத்துகிறவங்க வந்து சென்னை ஷெனாய் நகர் ரவிச்சந்திரன் அவர்கள் தான் இதை செயல்படுத்துகிறாரு.
அவர் ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி மூணு வாரம் முன்னாடி அழைப்பதெல்லாம் கொடுத்துட்டாரு, தகவலாம் சொல்லிட்டார். நம்ம நெருங்கிய நண்பர். அது வந்து இந்த தபோவனம் துவங்கிறதுக்கு முன்னாடி பூமி பூஜைக்கெல்லாம் நம்ம போய் அதை காணொலியெல்லாம் பதிவிட்டுருக்குறோம். இப்போ வடபழனியை தாண்டதில்லைன்னு ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அவர் அழைச்சிருந்தார். மறுநாள், நாளைக்கு மறுநாள், நாளைக்கு நாலாம் தேதி, அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை நம்ம வடபழனி வண்டிசாமியோடைய நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு குரு பூஜை நடைபெறுது. நம்ம இங்கே போயிட்டு அங்கே திரும்ப வர்றதுக்கு ரொம்பவும் சிக்கலாக இருக்குன்றனால நம்ம போயிருந்தோம். இன்றைக்கி போயிருக்கணும், நாளைக்கு கும்பாபிஷேகம் பார்த்துட்டு வரணும். முடியல அப்படின்னால அப்படியே இருந்தேன். இந்த அழைப்புதலோட முதல் முதலாக நாங்கள் தபோவனம் துவங்கும் போது பாம்பன் சாமி சமாதியில் வச்சு அழைப்புதல் பூஜை பண்ணி அங்கேருந்து அந்த காணொலியை துவக்கி அதை வந்து யூடியூப்பில் பதிவிட்டிருந்தோம். இப்போ வந்து அடுத்த கட்டமாக அங்கே அருணகிரிநாதர் கண் தனி சன்னதி செய்யும்போது பாம்பன் சாமி சன்னதியில் வச்சு அந்த அழைப்புதலை காண்பிச்சு நம்ம காணொலி போடணும்னு நினைக்கும் போது நிறைய தடைகள், சூழ்நிலைகள், மாற்றங்கள் அது இதுன்னு வந்து வேலை மேலே வந்து அப்படியே போக முடியாமல் போச்சு. முந்தா நாள் போகணும்னு போனோன்னே எங்கள் வீட்டு உரிமையாளர் இறந்துட்டாங்க. அதனால் மூணு நாள் எங்கேயும் போக முடியல. அங்கே வந்து சரி இன்றைக்கி வேறு வழி இல்லாமல் போகணுன்னு பார்த்தா மத்தியானம் ஒரு மணிக்கு தான் அங்கே போய் சேர்ந்தேன். மூடி இருந்தது. அந்த சூழ்நிலையிலே நம்ம அந்த இடத்துல இந்த அழைப்புதலை வச்சு காணொலி செஞ்சு அந்த பாம்பன் சாமியுடைய சமாதி காமிக்காமல் தனியாக இவருடைய பாம்பன் சாமி தபோவனத்தை காண்பிக்கிறதுல ஒரு பொருளற்றதாக இருக்குன்றதுனாலேயே காலதாமதம் ஆச்சு. இதனால் இப்போ தான் அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த உடனே பல்வேறு வேலைகள் குறுக்கிட்டுச்சு, வீடியோவை அப்லோட் பண்ண முடியல. இப்போ தான் அப்லோட் பண்ணேன். இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னா, என்னுடைய சோம்பேறித்தனம், அலட்சியம், திறமை குறைவு இதுதான் காரணமே தவிர இது நடத்துகிறவங்களுடைய இதில் அவங்க ஒரு ரெண்டு மூணு வாரம் முன்னாடியே தகவல் கொடுத்துட்டாங்க. வீடு தேடி வந்து அழைப்புதலை கொடுத்தாங்க. பாருங்க, YOGADHANDAM பொன் பார்த்த சாதின்னு இருக்கா. நான் தான் வந்து பாம்பன் சாமி சமாதியோடு சேர்த்துக்கணுன்னா நானும் பாம்பன் சாமி சமாதி போய் ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ கும்பாபிஷேகம் நடந்து அந்த பின்னாடி பாலாலய மண்டபம்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு வெறுமனே இல்லாமல் நிறைய அது மாதிரி இருந்துச்சு. மத்தியானம் ஒரு மணிக்கு வேறு போயிருந்தேன். அவசர அவசரமாக போயிட்டு திரும்ப ஒரு நண்பர் வீட்டுக்கு வேறு கூப்பிட்டுருந்தார். அதனால பல வேலைகள் அப்படி இப்படின்னு வந்து போய் வந்து வீடியோ எடிட் பண்ணி இப்போ தான் பதிவு பண்ண முடிஞ்சுது. என்ன பண்ணலாம் சொல்லுங்கள். மனிதனுடைய சக்தின்றது அவ்வளோதான். மனோசக்தின்றது வேறு. அது ரொம்ப வேகமாக இப்போ நினச்சா பழனியில் போய் நிற்கும். இந்த உடம்பு போகுமா? உடம்பு இருக்கிற இடத்துலேருந்தே நகராது, ஒரு இன்ச்சு கூட நகராது. அப்படிப்பட்ட இந்த உடம்பு. ஆனால் இந்த உடம்பை தான் பொன் போல் பாதுகாக்கணும்னு வள்ளல் பெருமான் சொல்லியிருக்காங்க. தங்கம் தங்கம் தங்கன்றோமே, குழந்தைங்களை கொஞ்சம் நல்லா தங்கம் தங்கம்னு கண். அது மாதிரி நம்ம உடம்ப நாமளே பாதுகாக்கணும். அவ்வளோ பாதுகாக்கணும்னா எப்படி? ஒழுக்க நெறியில் போதை பழக்கம்லாம் இல்லாமல் நல்ல பழக்கங்களை வச்சு நல்ல முறையில் உணவை கொடுத்து சாப்பிட்டு பாதுகாக்கணும். உடற்பயிற்சிலாம் செஞ்சு எங்கேருந்து செய்கிறோம்.
அதனால் இன்றைக்கி கிட்டத்தட்ட இரவு பத்து மணி ஆயிடுச்சு நினைக்கிறேன். வாய்ப்புள்ளவர்கள் இப்போ தான் காணொலி. பழனி சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியும், சிலருக்கு தெரியாதவங்களுக்கு இந்த இடத்த போய் பார்க்கலாம். வாய்ப்பு இருக்கவங்க போய் பாருங்கள். வேறு வழியில் அடுத்து வந்து அந்த வேறு நிகழ்ச்சிகளும் நடக்கும். இனிமையாச்சும் கொஞ்சம் கொஞ்சம் உடனடியாக தகவல் கொடுக்க முயற்சி பண்ணுறேன். நான் முயற்சி தான் பண்ணேன், அப்படியே காலதாமதம் ஆயிடுச்சு. எதிர்பாராதமாக எங்கள் வீட்டு உரிமையாக இருந்தாலும் அதில் ஒரு மூணு நாள் எங்கேயும் போக முடியாமல் வேலைகள் இருந்துச்சு. இப்படி இப்படின்னு போச்சு. எது சொன்னாலும் அது என்னுடைய குற்றம் தான், தவறு என்னுடைய தான். ஆனால் கொஞ்சம் சிரமப்பட்டிருந்தால் கொஞ்சம் சீக்கிரமாக காணொலி கொடுத்துடலாம். சரி இதானே, நாளைக்கு பண்ணிடலாம், இன்றைக்கி பண்ணிடலாம், போட்டலாம் போட்டலான்னு இப்போ தான் பதிவிட முடிஞ்சுது. மொபைல் வேறு ரொம்ப மெதுவாக வேலை செய்யுது. என்ன பண்ணலாம்? ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு இனி எல்லாம் நன்மை, நல்ல நன்மை. நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு. ஆ உ இ ஓ ஏ இம். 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 இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த பிறகு. ஆ உ இ ஓ ஏ இம். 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 இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் பிறகு. நன்றி நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். உங்கள் உச்சந்தலையில் சித்தர்களின் மகாசக்தி உண்டாது. உங்கள் மண்டையோட்டில் சித்தர்களின் மகாசக்தி உண்டாது. உங்கள் நெற்றியில் சித்தர்களின் மகாசக்தி உண்டாது. உங்கள் கண்களில் சித்தர்களின் மகாசக்தி உண்டாது. மூச்சில் சித்தர்களின் மகாசக்தி உண்டாது. பற்கள், ஈறு, நாக்கு, உதடுகளில் சித்தர்களின் மகாசக்தி உண்டாது. காதுகளில் சித்தர்களின் மகாசக்தி உண்டாது. மூச்சில் சித்தர்களின் மகாசக்தி உண்டாது. பற்கள், ஈறு, நாக்கு, உதடுகளில் சித்தர்களின் மகாசக்தி உண்டாது. கழுத்தில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. முதுகில் சித்தர்களின் மகாசக்தி உண்டது. முதுகெலும்பில் சித்தர்களின் மகாசக்தி உண்டது. வயிற்று உறுப்புகளில் சித்தர்களின் மகாசக்தி உண்டது. வயிற்றில் சித்தர்களின் மகாசக்தி உண்டது.
உங்கள் சிறுகுடல், பெருங்குடல், கல்லீரல், மண்ணீரல், கணையம், பித்தப்பை, கர்ப்பப்பை, மார்பகம், முதுகு, முதுகெலும்பு, கழுத்து, இரு தோள்கள், கைகள், முழங்கை, முன்கை, உள்ளங்கை, உச்சிலிருந்து உள்ளங்கால் வரை, உள்ளங்காலிருந்து உச்சந்தலை வரை உடல் முழுக்க சித்தர்களின் மகாசக்தி உண்டு. உங்கள் வயிற்று உறுப்புகளில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. சிறுநீரகங்களில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. உங்கள் இடுப்பு, இரு தொடைகள், கால் முட்டை, கண்ட தசை, கணுக்கால், உள்ளங்கால், பாதங்கள் அனைத்திலும் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. உங்கள் உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை, உள்ளங்காலிருந்து உச்சந்தலை வரை உடல் முழுக்க சித்தர்களின் மகாசக்தி உண்டு. உங்கள் உடல், மனம், உயிர், ஆன்மா முழுக்க முழுக்க சித்தர்களின் மகாசக்தி உண்டு. உங்கள் உடல், மனம், உயிர், ஆன்மா முழுக்க முழுக்க சித்தர்களின் மகாசக்தி உண்டு. இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். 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 இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த பிறகு நீ எல்லாம் நன்றி, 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 மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த பிறகு ஆ உ இ ஓ ஏ இம். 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 இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்றி, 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 மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்றி, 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 மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். உலக மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். கொரோனா வைரஸ் பிரச்சனையிலிருந்து எல்லாரும் குணமாக வேண்டும். என்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். என்று திருமண தினம் கொண்டாடும் அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. சித்தர்கள் கவசம். காக்க காக்க சித்தர்கள் காக்க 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 கவலைகள் போக்க உச்சி முதல் உள்ளங்கால் உயர்த்தியர் காக்க அன்பே சிவமென திருமூலர் காக்க அச்சமகற்றி அருணர் காக்க ஆனந்த தந்து போகர் காக்க இமை பொழுதும் நீங்காது இடைக்காடர் காக்க ஈன்ற தாயாய் தாயுமானவர் காக்க உடல் உள்ளம் உயிரை திருச்செந்தூர் மூவர் காக்க ஊழ்வினை உறுத்தாது சத்ரு சம்ஹாரமூர்த்தி காக்க மந்திரமூர்த்தி காக்க எங்குரு தீமையும் தொடராது வள்ளலார் காக்க யம பட்டர் வராது ஓம் ஐ மேல் ஸ்ரீமத் பாம்பன் சாமி காக்க ஏகம் பரம் என்றே காலங்கிநாதர் காக்க ஏக்கம் போக்கி ஏகநாதர் காக்க ஐயமின்றி ஐயா நாராயணசாமி காக்க ஒருமையுடன் மனதை ஓதசாமி காக்க ஓடும் மூச்சினை ஓங்காரசாமி காக்க அன்னை தந்தை குருவே தெய்வன் ஔவையார் கா காக்க, சித்தர்கள் காக்க, காக்க காக்க, சித்தர்கள் காக்க. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம்பிறக, நல்லோர் நினைத்த பிறகு. ஆ உ இ ஓ ஏ இம், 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 ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த மிருக, நல்லோர் நினைத்த மிருக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த மிருக, நல்லோர் நினைத்த மிருக. எனக்கு உதவிகள் செய்தவர்கள் இனிமேல் எனக்கு உதவி செய்ய போகிறவங்க எல்லாரும் மிக மிக நன்றாக இருக்க வேண்டும். எனக்கு உதவிகள் செய்தவர்கள் இனிமேல் எனக்கு உதவி செய்ய போகிறவங்க எல்லாரும் நன்றாக இருக்கணும். அதுபோல் உங்களுக்கு உதவி செஞ்சவங்க இனிமேல் உங்களுக்கு உதவி செய்ய போகிறவங்களாம் நல்லா இருக்கணும்னு வேண்டுங்க. உங்களுக்கு உதவிகள் செய்தவர்கள் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் உதவி செய்கிறவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு வேண்டுங்க. எனக்கு யாருமே உதவி செய்யலை, நானே தான் படித்து, நானே கஷ்டப்பட்டு, நானே உழைச்சி, நானே பெரிய ஆளாக இருக்கேன், நானே தான் ஏதோ பேருக்கு உதவி செஞ்சிருக்கேன், எத்தனை பேரை படிக்க வச்சுருக்கேன், எத்தனை பேருக்கு கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்த வச்சுருக்கிறேன், எத்தனை பேருக்கு உடம்பு சரியில்லைன்னா முழு செலவு எடுத்து மருத்துவ செலவெல்லாம் பார்த்துருக்கேன், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படின்னா நன்றி கடன் ப நன்றி யாருன்னா எனக்கு உதவி செஞ்சால் உடனே நன்றி சொல்லிடுவேன், thanks சொல்லிடுவேன். எங்கள் அப்பா அம்மாவுக்கு நன்றி சொல்லுவேன், பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுவேன், கடவுளுக்கு நன்றி சொல்லுவேன். நிச்சயமாக சக மனிதனுக்கு செய்வதில்லை என்று முடிவோடு எல்லாரும் இருக்கிறார்கள். உங்களுக்கு இப்போ என்ன வயசு? இருபது வயசு, முப்பது வயசு, நாற்பது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு, எழுபது வயசு, எண்பது வயசு இருக்கா? இவ்வளோ காலத்துக்கு இறைவன் மனித வடிவில் வரார். உங்கள் முன்னாடி தெரிஞ்சவன் தெரியாதவன் நல்லவன் கெட்டவன் முன்ன விட தெரியாதவன் இந்த சூழ்நிலையில் அங்கே இங்கேன்னு அப்படி இப்படி வரும்போது அத்தனை மனிதர்களும் ஏதாச்சும் உதவி செஞ்சுட்டு போகிறாங்க. கெடுதல் செஞ்சவங்க உண்டு. இன்றைக்கி நல்லது செஞ்சுட்டு நாளைக்கு கெடுதல் செய்கிறவங்க, இன்னைக்கு நாளைக்கு கெடுதல் செஞ்சுட்டு நாளைக்கு உதவி செய்கிறவங்க, எப்படி எப்படியோ உண்டு. ஆனால் குட்டி கழிச்சா அதிகமான மனிதர்கள் உதவி செய்யணும். உதவினா என்னது? எல்லாரும் பணம் கொடுக்க தான் உதவி நினச்சிக்கிறாங்க. காலத்தினால் செய்த உதவி சிறிது நாளத்தினால். உங்களுக்கு தெரியாத விஷயத்தை சொல்லித்தரது, ஒரு ஆறுதல் சொல்கிறது, என்னப்பா சாப்பிட்டீங்களா, என்ன நல்லா இருக்கீங்களா எப்படின்னு கேட்கறது எல்லாமே உதவி தான். எதுவுமே செய்யாமல் சும்மா இருந்தாலும் உதவி தான். உபத்திரமே பண்ணல பார்த்தீங்களா, அவங்க உண்டு அவங்க வேலைன்னு இருக்காங்களா, அது மிகப்பெரிய உதவி. உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை சொல்கிறது, ஒத்துழைப்பு தர்றது, உங்களுக்கு ஒரு பிரச்சனை கூட பக்கத்தில் வந்து நிற்கிறது எல்லாமே உதவி தான். இதை யாரும் புரிஞ்சிக்கிறதுக்கு இல்லை. பணம் கொடுக்கறது தான் உதவி. மிகப்பெரிய வாய்ப்புகள், செயல்களை வேலை வாங்கி தர்றது, கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை, உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட வர்றது, இல்லை ஏதோ பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை தான் உதவின்னு நினைக்கிறாங்களே தவிர அதெல்லாம் உதவி தான். அதே போல தான் எல்லா உதவிகளும் ஒரே மாதிரி தான். காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும் நாளத்தின் மான பெரிது. அதனால் இந்த உலகத்தை விட பெருசுதுன்னா சின்னதாக ஒரு உதவி, ஆனால் அது காலத்தை அறிஞ்சு செஞ்சது. குண்டூசியை கொடுத்தாலும் அது காலத்தினால் செஞ்சு கொடுக்கும்போது அது உதவி. நீங்கள் தங்கத்தை ஒரு கிலோ கொடுத்தாலும் அது தேவையற்ற நேரத்தில் சும்மா கொடுக்கும்போது ஆ வச்சுக்கலாம், தங்கம் தானே தூக்கி கீழே போட முடியாது. வேறு ஏதாவது கொடுக்குறீங்க, அது வந்து சூழ்நிலைக்கு தேவையில்லை. பசிக்கு உணவு என்ன பண்ணுவோம், இப்போ தான் சாப்பிட்டேன் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம்ல, இல்லைன்னா அங்கே வைங்க நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன், இல்லைன்னா கொடுங்க நான் வாங்கி வச்சுக்கிட்டு அப்புறமா சாப்பிட்றேன். அப்போ அந்த உணவு அந்த நேரத்துக்கு அது பயன்பட போகிறது இல்லை. என்ன பயன் உதவி செஞ்சு கிடையாது. ஒரு வேளை கொஞ்ச நேரம் கழித்து அவங்க அதை சாப்பிட்லாம், சாப்பிடாம போகலாம், கீழே போடலாம், வீணாக போகலாம், கெட்டு போகலாம், எவ்வளோ இருக்குது, வேறு யாருக்குன்னா கொடுக்கலாம் இல்லையா? அப்படி இருக்கும்போது அது எப்படி உதவியாகும், அது எப்படி அன்னதானமாகும்? ஆகாது. அதனால் காலத்தினால் செய்த உதவி என்னென்னா அவங்கவுங்க சூழ்நிலை எந்த எது தேவையோ அதை நம்ம கொடுக்கணும். பலருக்கு உடல் உழைப்பு தேவை, பலருக்கு ஆலோசனை தேவை, பலருக்கு கல்வரி தேவை, இப்படி ஏதோ சிலருக்கு பா பணம் தேவை. எந்த உதவினாலும் அது அந்த காலம் அறிந்து செய்யணும். இல்லாவிட்டால் எந்த பயனும் இல்லை. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை என்றாலும் நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நம்பருக, நல்லோர் நினைத்த நம்பருக, நல்லோர் நினைத்த நண்பர்கள். இனி எல்லாம் உண்மையெல்லாம் நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நம்பருக, நல்லோர் நினைத்த நம்பருக. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். ஒரு டைரி எடுங்க, ஒரு நோட் புக் எடுங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு உதவி செஞ்சவங்க அத்தனை பேர் பேரும் எழுதுங்க. உங்கள் வயசுக்கு ஏற்றவாறு இன்றைக்கி இருபது வயசு, முப்பது வயசு, நாற்பது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு, எழுபது வயசு, எண்பது வயசு, அத்தனை உங்கள் வயதுக்கேற்ற வாழ்க்கையில் எத்தனை பேரை சந்திச்சிருப்பாங்க, எத்தனை பேர் என்னென்ன உதவி செஞ்சுருப்பாங்க, எத்தனை முறை எத்தனை பேரை வழி கேட்டிருக்காங்க. நான் தான் எல்லாம் செஞ்சேன், நான் தான் எல்லாம் செஞ்சேன், நான் தான் எல்லாம் செஞ்சேன், இப்படி தான் எல்லோரும் சொல்கிறாங்க. அதை விடுத்து மற்றவங்களுக்கு கடவுள் தெய்வ வடிவமாக வந்து மனித வடிவில் உங்களுக்கு எத்தனையோ உதவிகள் செஞ்சாங்க. அதெல்லாம் பெயரெல்லாம் எழுதி பட்டியல். பெயர் தெரியாதவர்களுக்கு ஒன்றாம் நபர், பெயர் தெரியாதவர் இவர் என்ன உதவி செஞ்சார், ரெண்டாம் நபர் அந்த உதவி செஞ்சார், மூணாம் நபர் வந்து எல்லாம் பட்டியல் போடணும். சும்மா மனசுலேயே நான் எல்லாருக்கும் வேண்டிக்கிறேன், உலகத்தில் இருக்கவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன், இதெல்லாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் வெறும் தத்துவம். நடைமுறை என்னென்னா ஒவ்வொரு வினைக்கும் கர்மம் அவங்களை தேடின்னு வந்து தாக்கிக்கிட்டே இருக்கும். ஒரு வினைக்கு மறுவினை. அப்போ பதிலுக்கு பதில் அதை வளர்த்துக்கிட்டு போகாமல் எல்லாரும் உயர்ந்த ஞான அடையணும்னு நிறைய வழிமுறைகள் இருக்குது. அது சென்னையில் இருந்துட்டு அவங்கவுங்க வீட்டில் இருந்துக்கின்னு இங்கே எல்லோரும் பண்ணலாம். பெருசாக காடை தாடி வச்சுக்கணும், தியானம் பண்ணணும், க தனி இடம் வேணும். நிறைய பேர் சாமி கும்பிட்டு தியானம் பண்ணுறதுக்கே தனி இடம் வேணும்னு நினைக்கிறாங்க.
உங்கள் மனது அமைதியாக இருந்தால் நீங்கள் கோ சென்ட்ரல் ரயில் நிலையம், கோயம்பேடு ம மார்க்கெட்டு, இந்த மாதிரி எந்த சூழ்நிலையும் நீங்கள் வந்து என்ன செய்யலாம், இறைவனை நோக்கி தியானம் பண்ண. கடவுள் எங்கேயோ இல்லை, உங்களுக்குள்ளே இருக்கார்ன்றதை உணர்ந்து கொள்ளணும். கடவுள் உங்களுக்குள்ளே இருக்கார், தூணில் இருப்பார், துரும்பில் இருக்கார் என்ற கடவுள் எப்படி நம்ம உடம்புல இருப்பார் இல்லையா, அப்படி நம்முடைய உடம்புக்குள்ளே கடவுளை உணரும் போது நாம் நினச்சதெல்லாம் நடக்கும். உடல், மனம், உயிர், ஆன்மா முழுக்க முழுக்க சித்தருடைய சக்தி பரவி நிற்கும். ஆ உ இ ஓ ஏ இம், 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 ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி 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 வணக்கம் மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பிறகு இனி எல்லாம் நன்மை நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி நன்றி. மீண்டும் நாளை இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை சந்திப்போம். மகிழ்ச்சி. உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் கஷ்டங்கள் திரும்ப திரும்ப வராமல் இருக்கிறது ஒரு நாள் முழுக்க இனிமே உங்க வந்து ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யுங்க. குறிப்பாக அவங்க வந்து போதை பழக்கத்தினால் திரும்பவும் மீண்டும் அப்படியே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மீண்டும் மீண்டும் நல்ல ஒரு உணவை குறைந்த அளவு கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய உணவுக்கேற்ற மாதிரி அவங்களுடைய சூழ்நிலைகள் அமையிருக்கும். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி வணக்கம் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த பிறகு நல்ல காலை ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரை உங்கள் வீட்டிலேயே வந்து நம்ம எங் சேவை செய்யலாம், அல்லது நீங்கள் வந்து தேடி வரலாம். ஆ உ இ ஓ ஏ இம், ஆற்காடு ரோட், போஸ்ட் ஆஃபீஸ் இதெல்லாம் தாண்டி நமக்கு என்ன இருக்குது, நிறைய சித்தர்கள் அருளுடைய சித்தர்கள் பூமி தான் கோடம்பாக்கம், வடபழனி எல்லாமே. அவங்கவுங்க பல இடங்களில் பல சித்தர்கள் நுண்ணி நுண்ணியரில் நுண்ணியனாக வாழ்ந்திருக்காங்க. இதெல்லாம் உணர்ந்து உய்ப்பித்து நம்ம எல்லாம் வாழணும், வளரணும். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே எல்லாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி. ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. விவசாய நிச்சயம் நன்றாக கொண்டு கடந்து வந்திருக்கிறீர்கள், சீக்கிரமாக கடந்து வந்திருக்கணும். நீண்ட காலமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகள் எல்லாரும் திடீரென்று விபத்தினால் அனுமதி விட்டார் எல்லாரும் சீக்கிரமாக குணமாகணும். விபத்துக்குள்ளானவர்கள் எல்லாம் திடீரென்று அனுமதிக்கப்பட்டவர்கள் எல்லாரும் சீக்கிரமாக குணமாகணும்.
விபத்துக்குள்ளானவர்கள், திடீரென்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்கள், கால தாமதமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்கள், என்னதென்று நோய் கண்டுபிடிக்க முடியாமல் மருந்தினால் காப்பாற்றப்பட்டவர்கள் அல்லது காப்பாற்றப்படாமல் போனவர்கள் எல்லாருமே இன்னைக்கு வந்து அமைதியாக இருக்கணும். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனி எல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஆ உ இ ஓ ஏ இம். டிவிலையும் யூடியூப்லேயும் நகைச்சுவை மட்டும் பாருங்கள், காமெடி காட்சிகளை சிந்திக்கங்க. ஆ உ இ ஓ ஏ இம். அதுக்கு மேலே வந்து இறைவன் விட்ட வழி நேருக்கு நேர். ஆ உ ஏ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையை நலம் நன்மையை நன்றி நன்றி நன்றி. ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ரம், ஆ உ இ ஓ ஏ இம். இதெல்லாம் நன்மை எல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த இருக்க, நல்லோர் என்று இருக்க. மீண்டும் நாளை இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனையில் சந்திப்போம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மையே நன்றி நன்றி நன்றி. ஆ உ ஏ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி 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 நன்றி. விபத்துக்குள்ளானவர்கள், திடீரென்று விபத்துக்குள்ளான எல்லாரும் சீக்கிரமாக குணமாகணும். ஏற்கனவே உதவி செஞ்சவங்க அனைவரும் மிக மிக நலமாக இருக்கணும். உடல் முழுக்க ரத்தம் தேவைப்படுகிறது. அது குறித்து நம்ம விளம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நம்பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஆ உ இ ஓ ஏ இனிமையாக இருக்குது. ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையை நன்றி நன்றி நன்றி. ஆ உ ஏ ஆ ஓ ஆ உ இ ஓ ஏ இம் நிலம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி மகிழ்ச்சி நல்லோர் நினைத்த மிருக நல்லோர் நினைத்த மிருக ஆ உ இ ஓ ஏ இம். மீண்டும் நாளை இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை சந்திப்போம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றோ நினைத்த நண்பர்கள் நல்லோர்.